திண்டுக்கல்லில் வரத்து அதிகரிப்பால் தக்காளி விலை வீழ்ச்சி, அரசு விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை. திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட எல்லைப்பட்டி, கன்னிவாடி, ரெட்டியார் சத்திரம், காமாட்சிபுரம் என பல்வேறு பகுதிகளில் தற்பொழுது தக்காளி அதிக அளவில் பயிரிடப்பட்டு விவசாயம் செய்யப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் தக்காளி வரத்து அதிகரித்ததால் விலை வீழ்ச்சி அடைந்துள்ளதாக விவசாயிகள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து காமாட்சிபுரம் பகுதியில் ஒரு ஏக்கர் நிலத்தில் தக்காளி விவசாயம் செய்துள்ள விவசாயி கூறியுள்ளதாவது: ஒரு ஏக்கர் நிலத்தில் ஒரு தக்காளி நாற்று ஒரு ரூபாய் என விலைக்கு வாங்கி நடவு செய்துள்ளோம். ஒரு ஏக்கர் நிலத்துக்கு உரம், மருந்து, களை எடுத்தல், எடுப்பு கூலி, வண்டி வாடகை என ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல் செலவு செய்துள்ளோம். ஆனால் தற்போது தக்காளி விளைச்சல் அதிகரித்துள்ளதால் விலை குறைவடைந்துள்ளது. ஒரு கிலோ தக்காளி ஐந்து ரூபாய் வீதம் பதினாறு கிலோ எடை கொண்ட ஒரு பெட்டி அறுபது முதல் எழுபது ரூபாய்க்கு மட்டுமே விற்பனையாகிறது. இதனால் தக்காளி விவசாயிகள் பெரிதும் நஷ்டமடைந்துள்ளதாக விவசாயி வேதனையுடன் தெரிவித்தார். சில மாதங்களுக்கு தக்காளி மிக குறைந்த விலைக்கும், சில மாதங்களுக்கு தக்காளி விலை அதிகமாகவும் விற்பனையாகும். விலை அதிகமாக விற்கும் பொழுது பொதுமக்கள் அதனை வாங்க மறுக்கின்றனர். விளைச்சல் அதிகமாக இருக்கும் போது விலை குறைவாக உள்ளது. விவசாய பொருட்கள் விலை அதிகரித்தாலும் விலை குறைந்தாலும் விவசாயிகளுக்கு நஷ்டம்தான் என்று வேதனையுடன் கூறினார். மேலும் விவசாய பொருட்களுக்கு தமிழக அரசு விலை நிர்ணயம் செய்தால் விவசாயிகளின் வாழ்வாதாரம் நிலையாக இருக்கும் என்று அவர் கூறினார்.